ஓம் சிவபெருமான் மற்றும் காளியம்மன் அகங்காரம் அடங்கிய கதை. ஒரு காலத்துல இந்த உலகத்துல தர்மம் காப்பாத்துறதுக்கு சிவபெருமான் எப்பவும் கவனமா இருந்தாரு. ஆனா ஒரு நாள் உலகத்துக்கு ஒரு பெரிய அபாயம் வந்தது. அசுரர்களின் கொடுமை. ரக்தபீஜன்னு ஒரு பயங்கர அசுரன் இருந்தான். அவனுக்கு ஒரு வரம் கிடைச்சிருந்தது. அவன் ரத்தம் தரையில விழுந்தா அந்த ஒரு துளி ரத்தத்திலிருந்து இன்னொரு ரக்தபீஜன் உருவாகுவான். அதனால தேவர்கள் எல்லாரும் அவன வெல்ல முடியாம பயந்தாங்க. தேவர்களின் பிரார்த்தனை. தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பிரார்த்தனை பண்ணாங்க. இந்த அசுரனிடமிருந்து எங்களை காப்பாத்துங்க. காளியம்மனின் அவதாரம். அப்போ பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து ஒரு பயங்கர சக்தி வெளிவந்தது. காளியம்மன் கருப்பு நிறம், பெரிய கண்கள், நாக்கு வெளியே, கையில் வாள். அவள் வந்ததும் அசுரர்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சாங்க. காளியம்மன் ரக்தபீஜனோட பெரிய போராட்டம் பண்ணினாள். அவனை வெட்டியதும் அவன் ரத்தம் கீழே விழாத மாதிரி அம்மன் அந்த ரத்தத்தை குடித்தாள். அதனால புதிய அசுரர்கள் உருவாகவே இல்ல. கடைசில ரக்தபீஜன் முழுசா அழிக்கப்பட்டான். ஆனா யுத்தத்துக்குப் பிறகும் காளியம்மனோட கோபம் அடங்கவே இல்ல. அவள் ஆட ஆரம்பிச்சாள். பூமி நடுங்க ஆரம்பிச்சது. மரங்கள் விழுந்தது. மலைகள் குலுங்கினது. உலகமே அழியிற நிலை. தேவர்கள் பயந்து சிவபெருமானிடம் ஓடினாங்க. அம்மனோட கோபத்தை நீங்க தான் அடக்க முடியும். சிவபெருமான் அமைதியா சிரிச்சார். அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க. சிவபெருமான் காளியம்மன் ஆடும் இடத்துல அமைதியா படுத்தார். அமைதியா படுத்தார். காளியம்மன் கோபத்தோட ஆடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவள் கால் சிவபெருமான் மேல் பட்டது. அந்த நிமிஷமே காளியம்மன் அதிர்ச்சியடைந்தாள். ஐயோ, இது என் கணவர் சிவபெருமான்! அவளோட நாக்கு வெளியிழந்தது. அவளோட கோபம் முழுசா அடங்கியது. உலகம் காப்பாற்றப்பட்டது. காளியம்மன் அமைதியா ஆனாள். உலகம் மீண்டும் சாந்தமாயிடுச்சு. சிவபெருமான் அம்மனை பார்த்து சொன்னார், கோபமும் சக்தியும் சரியான நேரத்துல சரியான அளவுல இருக்கணும். காளியின் அர்த்தம்: காளியம்மன் ஈக்குவல் டு தீமை அழிக்கும் சக்தி. சிவபெருமான் ஈக்குவல் டு அமைதி மற்றும் கருணை. இரண்டும் சேர்ந்தால்தான் உலகம் சமநிலையாயிருக்கும். இந்த கதையின் நீதி: கோபம் கட்டுப்பாட்டில் இருக்கணும். சக்திக்கு கருணை அவசியம். நல்லதும் தீமையும் சமநிலையில்.